அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அமித்ஷா அண்ணாமலைக்கு நாடார் சங்கங்கள் கண்டனம். தமிழிசை பாஜகவிலிருந்து வெளியேறுகிறாரா? தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரும் தெலுங்கானா புதுச்சேரியின் முன்னாள் ஆளுநருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் எச்சரித்த வீடியோ வைரலாக பரவிக்கொண்டு இருக்கிறது. இந்த வீடியோவை பகிர்ந்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகிறார்கள். எங்கள் தலைவர் அண்ணாமலையை எதிர்த்தால் இப்படித்தான் ஆகும் என்கிறார்கள் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள். பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக டாக்டர் தமிழிசை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தொடர்ந்து பேசி வருகிறார். அதிமுக பாஜக கூட்டணி அமைத்திருந்தால் திமுக ஒரே ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற்றிருக்க முடியாது. ஆனால் அண்ணாமலை அந்த வியூகத்தை அமைக்கவில்லை என்று பகிரங்கமாக தமிழிசை குற்றம் சாட்டி இருந்தார். மேலும் தன்னை பாஜகவின் உட்கட்சி இணையதளவாசிகள் கடுமையாக விமர்சிப்பதையும் எச்சரித்தார். இதோடு இல்லாமல் தற்பொழுதைய பாஜகவில் சமூக விரோதிகள், குற்ற பின்னணி கொண்டவர்கள் நிர்வாகிகளாக இருக்கிறார்கள் என்றும் ஒரு பேட்டியில் வெளிப்படுத்தி இருந்தார். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மூன்றாவது முறையாக மோடி பதவியேற்கும் நிகழ்ச்சிக்காக டெல்லி சென்றார். அங்கே தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL சந்தோஷை சந்தித்து தமிழிசை சவுந்தரராஜனை பற்றி புகார் அளித்திருந்தார். டெல்லியில் இருந்து திரும்பிய அண்ணாமலை ஜூன் 11ஆம் தேதி கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது, இனி பாஜகவில் பத்திரிகையாளர்கள் சந்திப்புகள் ஒழுங்குபடுத்தப்படும், தலைமை அனுமதியோடுதான் பத்திரிகையாளர் சந்திப்புகள் நடக்கும், கண்ட கண்ட இடத்தில் பேட்டி கொடுக்க முடியாது, கட்சி அலுவலகத்தில் மட்டுமே பேட்டியளிக்க முடியும் என்று தெரிவித்து இருந்தார். இது மறைமுகமாக தமிழிசை அவர்களுக்கு விடுத்த எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே PL சந்தோஷிடம் அண்ணாமலை கொடுத்த புகார் அமித்ஷா வரைக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியில் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியுற்ற நமச்சிவாயமும் ஆளுநராக இருந்த தமிழிசை மீது சில புகார்களை அமித்ஷாவிடம் தெரிவித்திருந்தார். இவற்றை எல்லாம் சேர்த்துத்தான் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு நிகழ்வில் தமிழிசையிடம் அமித்ஷா கோபப்பட்டு பேசிய வீடியோவை அனைவரும் பார்த்தார்கள். என்னதான் உட்கட்சி பிரச்சனை இருந்தாலும் அதை இப்படி பொது மேடையில் வெளிப்படுத்தலாமா என்ற கண்டன குரல் பாஜகவுக்கு வெளியே இருந்து தொடர்ந்து எழுந்து வருகிறது. இதில் உள்துறை அமைச்சர் நேரடியாக சம்பந்தப்பட்டிருப்பதால் பாஜகவில் எவரும் வாய் திறக்கவில்லை. கேரள காங்கிரஸ் கட்சி தமிழிசையை சுயமரியாதையோடு நடத்த வேண்டும், தமிழிசை சுயமரியாதை உணர்வோடு பாஜகவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தது. தமிழகத்தில் தமிழிசைக்கு ஆதரவாக நாடார் சங்கங்கள் அண்ணாமலைக்கும் அமித்ஷாவுக்கும் எச்சரிக்கை விடுத்து அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளார்கள். இந்த நிலையில் ஆந்திரா சம்பவத்திற்கு பிறகு நேற்று பிற்பகல் சென்னை விமான நிலையம் வந்த தமிழிசை செய்தியாளர்கள் சுற்றி வளைத்து கேள்விகள் கேட்டபோது புன்னகைத்தபடி பதில் கூறாமல் புறப்பட்டு விட்டார். தமிழிசைக்கு நெருக்கமானவர்கள் சிலரிடம் நேற்று மாலை நாம் பேசியபோது, இந்த பக்கம் வெங்கையா நாயுடு, அந்த பக்கம் JP Nadda என இருவரும் தமிழிசை மீது மரியாதை மிக்கவர்கள். இவர்கள் நடுவில் அமர்ந்திருந்த அமித்ஷா தமிழிசையை கை அசைத்து அழைத்து ஆள்காட்டி விரலை காட்டி எச்சரித்த விதம் அவரை கடுமையாக மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளது. வீட்டுக்கு வந்த அவர் யாரிடமும் எதுவும் பேசவில்லை. அவரது ஆதரவாளர்களும் நண்பர்களும் அவரோடு பேச முயற்சித்தும் முடியவில்லை. சிலர் அவரை வேறு சில எண்கள் மூலம் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார்கள். அப்போது தமிழ்நாடு பாஜகவில் நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள் பற்றி விரிவான கடிதத்தை எழுதி மோடி அவர்களுக்கும் அமித்ஷா, நட்டா ஆகியோருக்கும் அனுப்புங்கள் என்று அவர்கள் ஆலோசனை கூறியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மிக விரைவில் பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டிருப்பதாகவும் தமிழிசை அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதன்படி தனது செய்தியாளர்கள் சந்திப்பின் முழுமையான வீடியோ பதிவுகள், பேட்டிகள், முழுமையான பதிவுகள், தன் மீது அண்ணாமலை ஆதரவாளர்கள் சமூக தளங்களில் நடத்தும் தனி மனித தாக்குதல்கள் அடங்கிய வீடியோ தொகுப்பு என அனைத்தையும் பிரதமருக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளாராம். நன்றி.